யாரா கோழை? யாரு கோழை? நாற்பது பேர் போற படகுல ஆபத்து நேரத்துல ஒருத்தன் குதிச்சுட்டா மத்த முப்பத்தொன்பது பேரும் பொழைப்பாங்கன்னா உடனே குதிச்சு தான் உசுரை விட்டுட்டு மத்தவங்களை காப்பாத்துறவன் தான்டா வீரன், அரசன், தலைவன் எல்லாமே.
என்னதான் இருந்தாலும் அவர் மாரி ஆகாது. எனக்கு அவங்க எங்களுக்கு வந்து அவர் தான் வரணும்.
கவலைப்படாதீங்க, தமிழ்நாட்டு மானத்தை நான் தான் காப்பாத்த போறேன். வர்றேன் வர்றேன்.
ரஜினிக்கு வந்து முகத்தில் அப்படி ஒரு கலை இருக்கு. அப்படி எப்பேற்பட்ட அழகர் அவர். இப்போ பாருங்க, எழுபத்தி ரெண்டு வயசுலேயும் இளையராஜா ஃபங்க்ஷனில் அவர் உட்காந்தாருன்னா அப்படி வந்து இருக்காரு அவர். ஆனால் விஜய் பார்த்தா வீட்டுக்கு கேஸ் போட வந்தவங்க மாதிரி இருக்கு, கேஸ் போட வந்தவங்க மாதிரி இருக்கு.
பல விதமா பேசினாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், நான் யானை இல்ல குதிரை. யானை விழுந்தா எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆகும், ஆனா குதிரை விழுந்தா டப்புன்னு எந்திரிக்கணும்.
கேட்கறேன்னு தப்பா நினைக்காத, நீ பைத்தியம் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா பைத்தியம் மாதிரி நடிக்கிறியே, அதுக்கு என்னம்மா காரணம்?
இந்த ஒரு கோழி முட்டையிலேருந்து ஒரு கோழி வரும், அந்த கோழி இத்தனை முட்டை போடும், அந்த முட்டையை வச்சு நான் ஒரு பெரிய கோழி பண்ண வைப்பேன். இது அந்த மாதிரி தான். அப்போ ஒரு பெரிய கோழி பண்ணையவே நீங்கள் அழிச்சு விட்டீங்கன்னு பேசலாம். ஆனால் உடஞ்சது ஒரு முட்டை தான்.
நானே முட்டை போட்டு இருபத்தி நாள் அழகாத்து குஞ்சு பொரிச்சிட்டேன். அப்படி இருபத்தஞ்சு நாள் வீட்டுக்குள்ள எத்தாண்டா அழகாக்குற.
இப்போ தவெக வந்தால் என்னாகும், வராவிட்டால் என்னாகும்? இப்போ எனக்கு இப்போ தவெக காங்கிரஸ் கூட்டணிக்கு வருமா வராதா? முதல்ல தவெக வெளியே வரட்டுங்க. விவாதத்துக்கு வரட்டும், வீட்டை விட்டு வெளியில வரட்டும்.
உள்ள என்னடா பண்ற? தில்லுந்தா வெளில வாடா. ஏய், நீ ஒரு அப்பனை பொறந்துட்டா வாடா வெளிய.
அதுவே வீட்டு விட்டே வெளில வராம எல்லாரும் வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காங்க. நாம இங்கிருந்து அது வந்தால் இப்படி, வராவிட்டால் அப்படி, அந்த தொகுதியில் இப்படி, காங்கிரஸும் பாஜக இதுவும் சேர்ந்தால் அப்படி. அவங்க பாவம், அவங்க இன்னும் பயத்திலேருந்து மீளல.
வெரி குட்ரா. அது எப்படா என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ? அட பேப்பர்ல போடுறானே.
நிறைய பேர் வந்தாங்க, இவர் வந்தாக்க நல்ல மாதிரியா மக்களை நல்லா பாத்துவாருங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்கும்.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவங்க வீதி.
அவங்க சம்பாதிக்க தான் அரசியலுக்கே வராதுன்றாங்க.
யா யா
அப்படியெல்லாம் இல்ல, அவர் படம் எடுத்தாக்க ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா படம் எடுப்பாரு.
ஒரு கோடி நீ பார்த்த.
ஒரு கோடி ஆமாப்பா, ஒரு கோடி.
அவருக்கு அதெல்லாம் இல்ல, மக்களுக்காக சேவை செய்யணுங்கிறதுக்கு தான் இறங்கியிருக்காரு.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா.
போவாரு, போவாம எப்படி இருப்பாரு? இவங்க பண்ற சதியால் தான் அங்க போவாம இருக்கிறாரு.
I think you are a man of destiny.
இப்ப அவர் போயிட்டு இவங்க திரும்ப ஏதாவது ஒண்ணு பண்ணுவானுங்க. நமக்கெல்லாம் பயம் கிடையாது அவனை பார்த்தோம்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
இவங்க திரும்ப ஏதாவது பண்ணுவானுங்க, திடீர்னு இவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
எனக்கு தான் கொடுக்கணும். உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு?
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
கண்டிப்பா அவர் மேல கை வைக்காம இருக்கவே மாட்டானுங்க இவனுங்க. இன்னும் இதுவே பண்ணவனுங்க இன்னும் வேற எதுவும் பண்ண மாட்டானுங்களா? பண்ணுவானுங்க, பண்ணாம இருக்க மாட்டானுங்க.
கண்டிப்பா இந்த வாட்டி அவர் வந்தே ஆகணும். எங்க தளபதி தான் வந்தாகணும்.
நீ கராத்த மாசம் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ புரட்டா மாசம் இருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான்.
கண்டிப்பா எங்க ஓட்டு அவருக்கு தான்.
இவங்களுக்கு பயம் வந்துருச்சு, என்ன பண்ணா அவனை கீழே இறக்கலாம்னு சொல்லி பார்த்தானுங்க. அதுதான் இவங்க பண்ணி
இல்ல அவரை பார்த்தா எல்லாரையும் சாவடிக்கிற மாதிரி தெரியறாரு.
நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழி இல்லம்மா.
இல்ல அவரை பார்த்தா எல்லாரையும் சாவடிக்கிற மாதிரி தெரியறாரு.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
பாருங்க, அவர் பேச கூட மாட்டாரு ஃபர்ஸ்ட்.
எதுக்குடா அந்த பொழப்பு?
அப் அவ்வளவு மக்களை எப்படி சாவடிப்பாரு எங்க ஆளு?
ஆமா, கடைசியா ஒரு வார்த்தை சொன்னேன், என்ன சொன்ன?
அப் அவ்வளவு மக்களை எப்படி சாவடிப்பாரு எங்க ஆளு சொல்லுங்க.
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க, வான்னு பொழந்துருவ நீ, மரியாதை ஓடி போயிரு.
அவங்களுக்கு பயம் வந்துருச்சு, டிவிகே வந்தா நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு. dmk என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு, அவ்வளவுதான்.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ், சொன்னா புரிஞ்சுங்க.
டிவிகே தான்,
இவர்தான் வருவார்.
என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க? நானும் வட ஆப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன், தென்னாப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கலர் காண்டாமிருகத்தை பார்த்ததே இல்லடா.
டிவிகே தான் வரணும் ஃபர்ஸ்ட். டிஎம்கேவும் வேணாம், ஏடிஎம்கேவும் வேணாம், டிவிகே தான் வரணும்.
மறுபடியும் பாத்தியாடா, இந்த பாரு, ஓவரா பேசினேன்னு வெயி, தூக்கி கொண்டு போய் மறுபடியும் கடலை போட்டுருவேன்.
உள்ள நிலையில் இதுவரை விஜய் இந்த குடும்பத்தினரை சந்திக்காமல் இருக்கிறார். இது விமர்சனத்திற்கும் உள்ளாகி இருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க மேலும் தாமதம் செய்யக்கூடாது என்பதால் பனையூருக்கு அழைத்து வந்து சந்திக்க விஜய் திட்டமிட்டுள்ளதாகவும் கட்சி தரப்பில் தகவல் சொல்லப்படுகிறது.
ஜெயராஜ்.
ஆஹா, கரூர்ல நாற்பத்தோரு பேர் பலியாகிறது காரணமா இருந்துட்டு அந்த ஊர்ல போயிட்டு ஒருத்தர் கூட இன்னைக்கு வரைக்கும் சந்திக்கல. அந்த ஊரை விடுங்க, தான் சொந்த வீட்டை விட்டு வெளில வரல. அதாவது பனையூரை விட்டே வெளில வராத அவரு பாதிக்கப்பட்ட குடும்பங்களை போய் பார்க்காம பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அவரை வந்து பார்க்கணுமா? நல்லா இருக்குல்ல இந்த டீலிங்கே.
விழுப்புரம் மாவட்டத்தில் தென்பெண்ணை ஆற்றில் நீர்நாய் ஒன்று தென்பட்டிருக்கிறது. ஆற்றில் குதித்து நீர்நாய் விளையாடிக் கொண்டிருக்கிறது.
நீர் நாய் கூட தென்படுது, ஆனா பனையூர் பண்ணாடை மட்டும் தென்படவே மாட்டேங்கிறான்.
ஒரு இடத்துல துக்கம் நடந்தா நம்ம தான் துக்கம் அந்த இடத்துக்கு போய் பார்க்கணுமே தவிர துக்கம் நடந்தவங்களை நம்ம வீட்டுக்கு வர வச்சு பார்க்க கூடாது. இது முதல்ல நல்ல விஷயமே கிடையாது. நான் வந்து என் கெரியரை விட்டு வந்தேன், என் ஊதியத்தை விட்டு வந்தேன்னு சொல்றீங்களே, முதல்ல பனையூரை விட்டு வெளில வந்த விஜய்.
ஜெயிச்ச மாதிரி வெளியே வா. இந்த உலகத்துக்கு நீ யாருன்னு இன்னொரு தடவை காட்டு. திறமைக்கும் தன்னம்பிக்கைக்கும் முகம் தேவையில்லை.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன.
நீ வரணுண்டி, நீ வரணுண்டி.
பிரஷ் பண்ணிட்டு குளிச்சிட்டு வந்துடுறேன். பாய்.
எங்களுக்கு நீ வேணுண்டியா.
மறுபடியும் நீயா?
நான் உன்னை விஜய்னு சொல்ல மாட்டேன்.
வாயத்தை செல்லமா, உனக்கெல்லாம் பேசவே தெரியல.
டிவி கீழே உள்ளவங்க ஏன் தெரியுமா தற்கூரி தற்கூரின்னு சொல்றானுங்க? இந்த வீடியோ பாரு.
அர்ஜென்டினால ஏதோ ஒரு பிரச்சனைக்காக மக்கள் ஒன்று கூடி இருக்கிறாங்க. அந்த வீடியோவை எடுத்து போட்டு தளபதி தளபதினு ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க.
கரெக்டா கண்டுபிடிச்சாயா?
அதுக்கு கீழே வேற போய் சில ஐடிவின் தற்கூரி குஞ்சுகள் ஃபயர் வேற விட்டுட்டு இருக்கானுங்க. சரி படிடா பரமா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
எம்ஜிஆர் எனக்கு சின்ன எம்ஜிஆர்.
அப்ரிஷியேட் பண்ணாங்க.
அப்ரிஷியேட் தானே பண்ணாங்க. எதுக்கு அப்புறம் உங்களை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க நீங்க கவனிச்சீங்களா? உங்களை நீங்க எம்ஜிஆரோட கம்பேர் பண்றீங்க. அவங்க போட்ட உழைப்பு என்ன, நம்ம போட்ட உழைப்பு என்ன? திறமையே வளர்த்துக்காம திறமை இருக்கிறதா நாம நம்பிக்கிட்டே இருந்தா உங்களை தான் நீங்க ஏமாத்திப்பீங்களே தவிர மக்களை ஏமாத்த முடியாது.
முடியாது.
என்ன சொன்ன?
எம்ஜிஆர் எனக்கு சின்ன எம்ஜிஆர்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கும் எனக்கே தெரியல.
வந்துட்டாயா வந்துட்டாயா?
யார் அந்த ஜெகதீஷ்?
பொம்பளை புரோக்கர், பொம்பளை புரோக்கர், பொம்பளை புரோக்கர்.
இப்ப ஜெகதீஷை வந்து பாத்தீங்கன்னா வந்து காவல்துறை தட்டி தூக்குனாங்கன்னா விஜயோட அத்தனை அந்தரங்கமும் வெளியே வந்துடும்.
என்னென்ன சொல்ல போறீங்க?
சொல்லுமா, நான் உன்ட்ட சொல்லப்படாது சொல்லப்படாது எவ்வளவோ மறைச்சு பார்த்து அதுவா பத்து வெளியே வரப்ப எப்படி உன்ட்ட சொல்லாம இருக்க முடியும்?
ஜெகதீஷ் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து விஜயோட பலவீனத்தை பயன்படுத்திக்கிட்டு பல நடிகைகளோட தொடர்பு வச்சுக்கிட்டு பல நடிகைகளுக்கும் விஜய்க்கும் வந்து ஒரு தொடர்பு பாலமா இருந்திருக்கிறாரு.
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ நீ அந்த மாதிரி புரோக்கரா? நீ புரோக்கர் பயல அடுத்து கிழிச்சு போடுவேன்.
சினிமா வட்டாரத்திலே எல்லாரும் சொல்றாங்க விஜயை கெடுத்ததே வந்து ஜெகதீஷ் தான். நீங்க எல்லாம் புஷியானது புஷியானது சொல்றீங்கப்பா, புஷியானந்த் தாண்டி வந்து கேட்டா ஜெகதீஷ் தான். மாமான்னா விஜய் கோச்சிக்க மாட்டார் தெரியும். ஏன்னா மாமான்னா வந்து மரியாதைக்குரிய வார்த்தை, யாரை பொறுத்த வரைக்கும்? விஜயை பொறுத்த வரைக்கும். அப்ப அந்த இடத்துல வந்து ஜெகதீஷ் வந்து மாமாவா செயல்பட்டிருக்கிறார் விஜய்க்குன்றது வந்து உண்மையான விஷயம்.
இவன் தானே அவன் பாருங்க. அவனே தாண்டி இவன். என்ன அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ. பாவி சண்டாளா காமாதகாரா.
ஜேசன் சஞ்சய் வந்து என் குடும்பத்தையே கெடுத்துட்டியடா பாவி அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதீஷோட சட்டையை பிடிச்சி குலுக்கணும் விஜயோட சன்.
விஜயோட சன்.
அதுக்கு வந்து விஜய் கோவப்பட்டு தான் வந்து ஜேசன் சஞ்சய் வந்து வீட்டை விட்டு வெளியேற்றிட்டாரு.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
அந்த ஜெகதீஷ் குடியிருக்கிற அந்த வீட்டுக்கு மேலதான் வந்து இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து விருப்பமான நடிகையே வந்து பாத்தீங்கன்னா மேல் வீட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு.
ஏய்யா சும்மா
இப்ப இந்த எஸ்ஐடி விசாரணை பண்ணாக்கா விசாரணை பண்ணா கண்டிப்பா வந்து கீர்த்தி சுரேஷோட பங்களிப்பு என்னன்றது தெரிய வரும் கண்டிப்பா.
என்ன விட்டுருங்கடா, நான் போயிட்டு.
ஜெகதீஷ் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீர்த்தி சுரேஷோட நெருக்கமாக வந்து அவங்க கல்யாணத்துக்கு போகிறது வர்றது, விஜய்க்கும் கீர்த்தி சுரேஷ்க்கும் வந்து ஒரு பாலமாக இருந்திருக்கிறாரு.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கையை கலட்டிடுவான் போல் இருக்கு.
பொய்யான வசூல் கணக்கை பயன்படுத்தின விஜய் இப்போ அரசியல்லையும் தன்னோட செல்வாக்கையும் மக்கள் ஆதரவையும் ஃபால்ஸ் ப்ரொபகண்டா மூலமா தான் செஞ்சுக்கிட்டு வராரு. விஜயோட மேனேஜரா இருக்கிற ரூட் ஜெகதீஷ் பழனிசாமி தலைமையிலான டீம் இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய மாஃபியாவா வலம் வர்றதா ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இவங்களோட முக்கியமான வேலை என்னன்னா, போட்டி நடிகர்களோட படம் ரிலீஸ் ஆகுறப்பெல்லாம் அவங்களுக்கு எதிராக திட்டமிட்டு மீடியாவிலையும் சரி சோசியல் மீடியாவிலையும் சரி ஃபேக் நியூஸ்களை பரப்புறதுதான்.
கிழிஞ்சது போ,
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல புலி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிகில், ரெண்டாயிரத்தி இருபதுல மாஸ்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல லியோன்னு விஜய் படங்கள் ரிலீஸ் ஆனப்பெல்லாம் நடிகர் விஜய் மேலையும் அவரை சுத்தி இருக்கிற தயாரிப்பு நிறுவனங்கள், விநியோகஸ்தர்கள் மேலையும் ஐடி ரைடு நடந்துச்சு. இந்த சோதனைகள் முடிஞ்சப்ப வரி ஏய்ப்புக்கான ஆதாரங்கள் கிடைச்சதா வருமான வரித்துறை ரிப்போர்ட் கொடுத்துச்சு.
இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா தெரியும்.
பெரிய பட்ஜெட் படங்களான மாஸ்டர், லியோ தயாரிப்புல கணக்குல வராத கருப்பு பணத்தை கையால பினாமி கம்பெனிகள் பயன்படுத்தப்பட்டதா பெரிய குற்றச்சாட்டுகள் கிளம்புச்சு. ஒரு ஜனநாயக நாட்டுல அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய வரியை ஏமாத்துற ஒருத்தர் எப்படி மக்களோட நலனுக்காக நேர்மையா உழைக்க முடியும்?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ரசிகர் மன்ற ஷோ எடுத்து எடுக்கிறாங்கன்னா அதுல கமிஷன் அடிக்கிற ஆட்கள் தான் இன்னமும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆட்களை போய் கேண்டிடேட் நிறுத்தாம நிறுத்த
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
சினிமாவுல என்னென்ன வித்தைகளை செஞ்சாரோ அதே தில்லுமுள்ளுகளை தான் இப்போ தமிழ்நாட்டு அரசியல்லையும் விஜய் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு.
சரி, இனி உனக்கு எனக்கு சரிப்பட்டு வராது, நீ போ.
சினிமாவுல ஒரு இமேஜை செயற்கையா உருவாக்குன மாதிரி அரசியல்லையும் தனக்கு சப்போர்ட் அதிகமா இருக்கிறதா ஒரு போலியான பிம்பத்தையும் அதிகப்படியான பி ஆர் வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
கொட்ரா, உன்னால முடிஞ்ச வரைக்கும் கொட்ரா.
தமிழ்நாடு அரசியலுங்கிறது படத்தோட வசூல் மாயைக்கோ சினிமாவுல ஒரு இமேஜை செயற்கையா உருவாக்குன மாதிரி அரசியல்லையும் தனக்கு சப்போர்ட் அதிகமா இருக்கிறதா ஒரு போலியான பிம்பத்தையும் அதிகப்படியான பி ஆர் வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
நக்கல்யா அவனுக்கு.
தமிழ்நாடு அரசியலுங்கிறது படத்தோட வசூல் மாயைக்கோ இல்லனா பினாமி பண பலத்துக்கோ அடங்கி போற களம் கிடையாது. தமிழ்நாட்டு மண் சமூக நீதி, சுயமரியாதை, கொள்கைக்காக போராடுற தலைவர்களை மட்டும்தான் ஏத்துக்கும்.
இது வந்து எனக்கு ட்வீட்லாம் பண்ண தெரியாது. நான் என் அட்மினை கூப்பிட்டுமா?
Sir, Jagadish sir, admin sir, hashtag என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு அப்படின்னு
யார் அந்த ஜெகதீஷ்?
ஜெகதீஷ் இங்க உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுருப்பா.
ஏண்டா ஒரு நாளைக்கு நீ அறுபது லட்சம் செலவழிச்சு வர்ற, ஆனா செத்தவன் உயிருக்கு வேலை நீ வச்சது இருபது லட்சம். பெண்களும் குழந்தைகளும் இளைஞர்களும் செத்ததுக்கு இருபது லட்சம் மதிப்பு. ஒரு ட்ரிப்பு கூட மதிப்பு கூட மூணு பேருக்கு உயிர் உயிருக்கு சமானம்டா.
உங்களுக்கு பொறாம. ஒரு சின்ன பையன் சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு பிடிக்காத?
நாயே எந்த நேரத்துல என்ன பாட்டுறா பாடுற?
குடும்பங்களை தத்தெடுத்துக்கிறதா ஒரு அறிவிப்பு.
என்ன தத்தெடுப்ப? எப்படி தத்தெடுப்ப? நீ வருஷம் பூரா கொடுப்பேன் எவனும் பாப்பானா? வேற வேலை இல்ல.
சார், என் கஸ்டமர் மேல கை வைக்காதீங்க. சரி, கால் வைக்கிறேன்.
சரி, விக்கிரவாண்டில செத்த அஞ்சு பேரை தத்தெடுத்தியா?
நல்லா கட்டிங்க, நல்லா கட்டிங்க.
மதுரையில செத்த மூணு பேரை தத்தெடுத்தியா? ஸ்ரீலூத்துல ஒருத்தர் செத்தான தத்தெடுத்தியா நீ?
இந்த மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனால தான் நாட்டுல அப்பப்போ மழையே பெய்யுது.
தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து நம்மெல்லாம் கோவப்பட்டோம், அவர் நடவடிக்கை எடுக்கல, அரெஸ்ட் பண்ணல, செய்யலன்னு. அரெஸ்ட் பண்ணியிருந்தா அனுதாபம் அந்த ஆள் மேல போயிருக்கும். அரெஸ்ட் பண்ணாம விட்டு கொள்கை எதிரி காலில் போய் விழ வச்சுட்டாரு ஸ்டாலின் அவர்கள். மாவட்ட தலை தலைவர்களையும் எவன் வந்து கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்றானோ அவன் தான் பொறுப்புன்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் காட்டி கொடுத்துட்டாருல. காட்டி கொடுத்தது அந்த ஆள் தானே.
நல்ல குதிரை சவுக்கால அடிச்சு நொறுக்கணும் இவனை.
சபாஷ், சரியான பொண்ணு.
பாக்கெட்டுக்கு பத்து ரூபான்னு சொல்லி பாட்டு பாடினார்ல இருந்தாரு விஜய். ஒரு டிக்கெட்டுக்கு ஆயிரம் ரூபாய் வித்தது தானே
சும்மா அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
இல்ல, அன்னைக்கு எங்களை போக சொன்னதே காவல்துறை தான்.
எப்படி போச்சு? போச்சோம்
நாங்க வந்து நள்ளிரவு கிட்டத்தட்ட மூணு மணி வரைக்கும் அங்க வந்து மத்த பொறுப்பாளர்கள்லாம் அங்க தங்கி இருந்தாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாம நாங்க காவல்துறை அணுகுனப்போ காவல்துறை தான் எங்களை அங்கிருந்து அனுப்புனாங்க அப்படிங்கிற ஒரு.
சரி, காவல்துறை சொன்னதெல்லாம் கேட்டீங்களா? ஐம்பது மீட்டருக்கு முன்னால நிறுத்தி பேசுங்க, போ உள்ள போனா கூட்டம் நெரிசலா சொன்னாங்களா, கேட்டீங்களா?
வேணாம், வலிக்குது.
எப்படி திரும்பி ஓடும் போது போலீஸ் பாதுகாப்பு கேட்டியா நீ?
அழுதுருவேன்.
ஜனநாயகன் சொல்லிட்டு பிணநாயகனா மாறி நிக்கிற.
என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா?
நீ போற இடத்துல எல்லாம் சாகிறதுக்கு அவன் உயிரை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கான். ஏன்னா அவன் வீட்டுல இருந்தாலும் வேஸ்ட் தான். அவன் செத்து இந்த மாதிரி விஜய் விஜய்னு அலையக்கூடிய பைத்தியங்கள் பெண்கள் பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் வேஸ்ட் தான். செத்தாலாவது ஒரு இருபது லட்சம் கிடைக்கும், இருந்து இவனால பிரயோஜனம் இல்லை.
What nonsense you are talking about?
மெயினா இவனுங்க பேசுற கமெண்ட பாக்க பாக்க நீ அங்க போய் நீ செத்துருக்கணும்டான்னு தோணும். கமெண்ட் அடிக்கிறானுங்க பாத்தியா, I stand with Vijay சார்னு.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு. ரொம்ப வாடுறானே.
என்னடா செத்தது உன்னோட சக ஃபேன் இன்னொன்னு ஒரு அனில்.
எப்படி
என்னடா நீ?
ஏன்னா குழந்தைங்களுக்கு அடிக்கடி எதனா சாப்பிட கொடுக்கணும்ல, என்ன பண்ணீங்க? வாங்க, எதனா கியோஸ்க் இருக்கா, சாப்பிடறதுக்கு இடம் இருக்கா? தண்ணி கூட கொடுக்கலையாமேங்க. கேட்டா கவர்மெண்ட் பண்ணணுன்றீங்க, எனக்கு புரியல. நான் ஒரு இவெண்ட்டை பண்றேன், அந்த இவெண்ட்டுக்கு கவர்மெண்ட் தான் கொடுக்கணுமா? என்ன உங்க ரூல்லாம் எனக்கு புரியறது இல்ல நிறைய விஷயம். நான் கேட்டேன், என்னடா தண்ணி கூட கொடுக்க மாட்டாராடான்னு கேட்டா, ஏங்க அது கவர்மெண்ட் கொடுக்கணுங்கன்றாங்க. அப்ப நாளைக்கு நான் என் வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வச்சேன்னா அதுக்கும் கவர்மெண்ட் கொடுக்குமான்னு கேக்குறேன்.
வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க.
இடிச்சோன கிருன்னு சுத்துற இல்ல, அப்பவே தெரிஞ்சது உன் வெயிட் என்ன
என்ன எழவோ எனக்கு தெரியல. ஆனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது நம்மளோட கூட்டம்ன்றப்ப நம்ம சைட்ல இருந்தும் கொஞ்சம் பண்ணணும். நம்ம கிட்ட நிறைய காசு இருக்குல்ல, எதுக்கு கவர்மெண்ட் எதிர்பார்க்கணும்ன்ற. ஆமா போயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமா போயிடுச்சு. ஒரு ஒரு நியூஸா பாக்க பாக்க அப்புறம் பிஜேபில இருந்து ஒருத்தவங்களா சப்போர்ட் பண்ண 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 போயிடுச்சு, எனக்கு சுத்தமா போயிடுச்சு. ஓஹோ அவரா நீ அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
என்ன செய்ய போறீங்க? அவர் சொக்காய் பிடிச்சிருவீங்களா? புடிச்சா என்ன பண்ணுவ? ஏய் வேணாம்டா, அம்மா என்ன மான பிரச்சனை புறத்துல அடிச்சிருவீங்களா? என்ன பண்ணுவ? ஏய் வேணாம், அடிக்கிறாங்கடா, அழுத்துல குத்திருவீங்களா? இருங்க இருங்க இருங்க.
நான் எதிர்பார்க்கல இதை. இப்பவும் சொல்ல, it's never too late. Our B J P கூட சேர்ந்து dmk பழி வாங்கணும்னு நினைச்சா அதுக்கு அவர் பாலிடிக்ஸ் விட்டே ஒதுங்கி இருக்கிறது நல்லதுன்ற. யார் கூட சேர்ந்து ஜெயிக்கிறோன்றது இவ்வளவு கேவலமான what is this? Modi uncle வேணாம்பா, விஜய் சார் வேணாம்.
திமுகவை அகற்றணும்னு சொன்னா அடுத்து அங்க யார் வரணும்? வர போறாங்கன்னா அதிமுக தான். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் நாடு காப்பாற்றப்படும். சிரிக்காதீங்க, ஒரு தடவை சத்தமா சொல்லுங்க. நீங்க
அதிமுக ஆட்சிக்கு வந்தால் நாடு காப்பாற்றப்படும்.
சிரிக்காம சொல்லணும், சீரியஸா சொல்லணும்.
நீங்க
உங்களுக்கே சிரிப்பு வருது இல்ல, அப்ப நான் சிரிக்க மாட்டேனா? இல்ல கேட்கறவங்க எல்லாம் சிரிக்க மாட்டாங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.